கீழப்பாவூரில் ஏழு நாட்கள் நடைபெற்ற நல்லூர் C S I ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரி மாணவர்கள் N S S முகாம் நிறைவு விழா. தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் பாராட்டு. கீழப்பாவூரில் ஏழு நாட்கள் நடைபெற்ற நல்லூர் C S I ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரி மாணவர்களின் நாட்டு நலப்பணி திட்டம் நிறைவு விழாவில் தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களின் பணிகளை பாராட்டினார். ஆலங்குளம் அருகே உள்ள நல்லூர் C S I ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரி மாணவர்களின் N S S முகாம் கீழப்பாவூரில் கடந்த பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி தொடங்கியது. கடந்த ஏழு நாட்களாக நடைபெற்ற இந்த முகாமின் நிறைவு விழா கீழப்பாவூர் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு நல்லூர் C S I ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரி செயலர் மற்றும் தாளாளர் ஜேசு ஜெகன் தலைமை தாங்கினார். உடற்கல்வி மற்றும் கல்லூரி இரத்த தானம் கழகம் இயக்குனர் ஜூலியன்ஸ் ராஜாசிங் வரவேற்றார். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்களின் சமுதாய பணிகளை பாராட்டி பேசினார். மாணவர்களுக்கு மரக்கன்று வழங்கப்பட்டது. முன்னதாக விழாவில் பங்கேற்ற சிறப்பு விருந்தினர்களை கல்லூரி செயலர் ஜேசு ஜெகன், நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் ஜெய டேவிசன் இமானுவேல், இரத்த தான கழகம் இயக்குனர் ஜூலியன்ஸ் ராஜாசிங் ஆகியோர் சால்வை அணிவித்து வரவேற்றனர். இந்த விழாவில் கீழப்பாவூர் பேரூராட்சி தலைவர் பி எம் எஸ் ராஜன், பேரூராட்சி செயல் அலுவலர் மாணிக்கராஜ், முன்னாள் பேரூராட்சி தலைவர் பொன் அறிவழகன், முன்னாள் துணைத் தலைவர் தங்கசாமி, பாவூர் சத்திரம் பெருந்தலைவர் காமராஜர் காய்கறி மார்க்கெட் செயலாளர் நாராயணசிங்கம், கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளர் சிவன் பாண்டியன், வார்டு கவுன்சிலர்கள் பொன் அறிவழகன், மாரியப்பன், சுடர் நடராஜன், தேவ அன்பு, அடைக்கலப்பட்டினம் பதினேழாவது வார்டு கவுன்சிலர் ஓய்வு பெற்ற செயல் அலுவலர் சாமுவேல் துரைராஜ், சிவலார்குளம் கதிர்வேல் முருகன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் கோமு, மாவட்ட மாணவரணி செயலாளர் ஜே கே ரமேஷ், கீழப்பாவூர் பேரூர் செயலாளர் ஜெகதீசன், முன்னாள் பேரூர் செயலாளர் ராமசாமி, திமுக பேச்சாளர் தமிழ் செல்வன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். N S S முகாம் நிறைவு விழாவில் மாணவர்கள் வாக்களிப்பதின் அவசியத்தை உணர்ந்து தேர்தலில் ஜனநாயக கடமையை கண்டிப்பாக நிறைவேற்றுவோம், தவறாமல் வாக்களிப்போம் என்று உறுதிமொழி ஏற்றனர். நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் ஜெய டேவிசன் இமானுவேல் நிறைவு உரை அறிக்கையுடன் நன்றி தெரிவித்தார்.
இந்திய ஜனநாயகத்தின் மாண்பை காக்கவும் மரபுகளை நிலைநிறுத்தவும் உறுதியளிக்கின்றேன். தேர்தலில் வாக்களிப்பது என்பது எனது உரிமை. எனது முழு கடமை. நான் இனம், மொழி, ஜாதி, மதம் என்று எவ்வித தூண்டுதல்களுக்கு வற்புறுத்தல்களுக்கும் ஆளாகாமல் என் ஜனநாயக உரிமையை நிலைநாட்ட கடமையை நிறைவேற்ற தேர்தலில் வாக்களிப்பேன்.